ஓம் அழகா போற்றி ஓம் அறிவே போற்றி ஓம் அரண் மகனே போற்றி ஓம் அயன்மால் மருகா போற்றி ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி ஓம் முத்தி அருளும் முருகா போற்றி முரு ஓம் பன்னிருகை வேலவா போற்றி ஓம் பவழ வாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆறிரு தடந்தோல் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடர் கலைவோனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஓங்காரச் சொருபனே போற்றி ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி ஓம் கிணியனே போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செல்வேல் போற்றி ஓம் தேவர்கள் சேனைத் தலைவா போற்றி ஓம் தேவகுஞ்சரி மணாலா போற்றி ஓம் வெண்ணீரணியும் விசாகா போற்றி ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி ஓம் குண்டலம் ஒளிரும் சுந்தரா போற்றி ஓம் வேத பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்த போற்றி ஓம் பழனி பதிவாள் பாலக போற்றி ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி ஓம் அன்பின் உருவமே எமரசே போற்றி ஓம் உளவை கருளியவனே போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகையா போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கதிர் வேலவனே போற்றி ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி ஓம் சூரனு கருளிய சேனாபதியை போற்றி ஓம் குன்று தோராடும் குமரா போற்றி ஓம் அறுபடை விகுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்தஷ்டி நாயக போற்றி ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போற்றி ஓம் பக்தம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் மகா சேனனே போற்றி ஓம் மயில் வாகனனே போற்றி ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளி தெய்வானை மணாலா போற்றி ஓம் செஞ்சுடர் மேனி செவ்வேல் போற்றி ஓம் மலை கிளைய மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி ஓம் தமிழர் தம் கருணை மிகு இறைவா போற்றி ஓம் ஆடும் மயில்வேல் அரசே போற்றி ஓம் வந்தருள் சே வடிவேலவா போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை கலைவோய் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சரவணபவர் சண்முகா போற்றி ஓம் வேடர் தம் கொடி மணாலா போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் குணத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேந்தினைமா நெய்வேதியா போற்றி ஓம் தேவிட்டா இன்பமே தென்றலே போற்றி ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி ஓம் போகர் நாதனே பொலிவே போற்றி ஓம் கோற்றப்படுவோனே பொருளே போற்றி ஓம் புண்ணிய மூர்த்தியே வரதா போற்றி ஓம் யோக சித்தியே அழகே போற்றி ஓம் பழனி ஆண்டவனே பாலகா போற்றி ஓம் தென்பரங் குன்றோனே தேவா போற்றி ஓம் கருணை மொழி போரு கந்தா போற்றி ஓம் அருணகிரி கண்பு அருளினை போற்றி ஓம் குறிஞ்சி நிலக்கடவுளே போற்றி ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி ஓம் தனிகாசலம் உரை சண்முகா போற்றி ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி ஓம் கருள் நாயகா போற்றி ஓம் விராலி மலையுரு வேலவா போற்றி ஓம் திருக்கழு குன்றின் செல்வா போற்றி ஓம் மனங்கமல் கடம்ப மலையாய் போற்றி ஓம் குன்றக்குடி அமர் குகனே போற்றி ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி ஓம் கதிர் காமத்துரை கடவுளே போற்றி ஓம் துதிபுரி அன்பென் துணையே போற்றி ஓம் பழனி பதிவாள் பண்டித போற்றி ஓம் செந்தூர் பதிவாள் சுந்தரா போற்றி ஓம் மருதாசலம் மூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாசிரமம் நிறை கந்தா போற்றி ஓம் பழமுதிர் சோலை பதியே போற்றி ஓம் பத்துமலை முத்துக்குமார போற்றி ஓம் உளவையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இரு மயில் மணந்த ஏரே போற்றி ஓம் அருள்சேர் இருவினை நீக்குவாய் போற்றி ஓம் நீங்கா புகழுடை நிமலா போற்றி ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்றி ஓம் அருப்பெரும் ஜோதி ஆண்டவா போற்றி ஓம் போற்றி போற்றி ஜெய ஜெய வேலவா போற்றி